அத்தியாயம் 23. புனித விழிப்புணர்வு, ஒளியின் வாரிசு பாகம் 2. நைட் கோயிலில் ஒளியின் சியோன் பற்றிய ஆழ்ந்த ரகசியங்களை அறிந்தவர்கள் 10 பேருக்கும் குறைவாகவே இருந்தனர். அதனால் லாங் ஜிங் யூவுக்கு தன் மகனின் தனிப்பட்ட ஆற்றல் வெளிப்படுவதைப் பற்றி எந்த கவலையும் இல்லை. ஹாஃப் சென், உன்னுடைய புனித விழிப்புணர்வு இப்பதான் முடிந்தது. உன்னுடைய உள் ஆன்மீக ஆற்றலை கணக்கிட்டு பார்த்த பிறகு நீ ஒரு உண்மையான வீரர்னு உணர்ந்தாயா? ஓ, அவ்வளவு சுலபமா? சிறுவன் லாங் ஹாஃப் சென் ஆச்சரியப்பட்டான். ஆனால் அவனுடைய எண்ணங்களுக்கும் அசைவுகளுக்கும் ஏற்ப அவனுடைய உடலில் ஒருவிதமான சூடான காற்று ஓட்டம் ஏற்படுவதை அவனால் உணர முடிந்தது. சுலபமா? லாங் ஜிங் யூவின் முகத்தில் ஒருவித கட்டாய புன்னகை பூத்தது. இந்தச் சிறுவனுக்கு பசி அல்லது பஞ்சம் என்றால் என்னவென்றே தெரியவில்லை என்று அவர் நினைத்தார். ஒரு வீரர் விழிப்புணர்வு அடைந்த பிறகு அதிலிருந்து 20 ஆன்மீக சக்தி நிலைகளை பெற்றாலே அதுவே பெரிய விஷயம். உங்களோட உள்ளார்ந்த ஆற்றல் மோசமில்லை, ஆனால் இது புனித விழிப்புணர்வு உங்களுக்கு கொண்டு வந்தது மட்டுமே. எதிர்காலத்துல உங்க பயிற்சியை பொறுத்தவரை நீங்க முன்னாடி செய்ததை விடவும் இன்னும் பெரிய முயற்சிகளை செய்ய வேண்டியிருக்கும். புரியுதா? இந்த விஷயத்தை பற்றி பிறகு பேசுவோம். அப்பா, நான் நிச்சயம் பெரும் முயற்சிகள் செய்வேன். Long Jing you long half சென்னின் கைகளை பிடித்துக்கொண்டு மரக்குடிலுக்கு திரும்பியபோது பாய் யூவின் முகத்தில் ஒரு புன்னகை மலர்ந்தது. அவள் அமைதியாக அந்த காட்சியை பார்த்து கொண்டு அருகில் நின்றாள். வாழ்வீச்சு பற்றி அவளுக்கு அதிகம் தெரியாது, ஆனால் அவள் தன் கணவனை நன்கு புரிந்து கொண்டாள். லாங் ஜிங் யூவின் முகத்தில் அவர் ஓரளவு அதிர்ச்சியடைந்திருப்பதையும் அவளால் தெளிவாக காண முடிந்தது. தன் வலிமைமிக்க கணவரே எதிர்பாராதவிதமாக தன் மகனின் உள்ளார்ந்த திறமைகளால் வியந்து போனதைக் கண்டதும் சென் வீர பாதையை தேர்ந்தெடுத்தது சரிதான் என்று அவளுக்கு தோன்றியது. இருப்பினும் ஒரு நாள் அவர்கள் தந்தை மற்றும் மகன் உண்மையில் அந்த நபரை எதிர்கொள்ள வேண்டியிருந்தால். மரக்குடிலுக்கு திரும்பிச் சென்ற லாங் ஹாஃப் சென் தான் கொண்டு வந்திருந்த ஆடைகளை அணிந்து கொண்டு லாங் ஜிங் யூவின் அறிவுரைகளை கவனமாக கேட்டான். லாங் ஜிங் யூ கனத்த குரலில் கூறினார், இப்ப உங்க விருப்பம் என்னன்னு என்கிட்ட சொல்லணும். நீங்க பழிவாங்கும் வீரராக மாற விரும்புகிறீர்களா அல்லது பாதுகாவலர் வீரராக மாற விரும்புகிறீர்களா? லாங் ஹாஃப் சென் தாமதிக்காமல் உறுதியான குரலில் பதிலளித்தான், அப்பா, நான் ஒரு பாதுகாவலர் வீரராக ஆக விரும்புகிறேன். ஒரு பாதுகாவலர் வீரரா? லாங் ஜிங் யூ திகைத்து போனார். அப்படியானால் நீங்க எதிர்பாராதவிதமா பழிவாங்கும் வீரர்களின் வலிமையான தாக்குதல் சக்தியையும் போர் திறனையும் விட்டுக் கொடுக்க தயாரா இருக்கீங்களா? அப்பா, பேய் இனத்தை எதிர்த்து போராடுவதற்கு ஒட்டுமொத்த மனிதகுலத்தின் சக்தி நமக்கு தேவைனும் ஒரு தனி நபரின் சக்தி இறுதியில் அற்பமானதுனும் நீங்க என்கிட்ட சொன்னீங்க. நான் இன்னும் சிறப்பா பாதுகாக்க விரும்பும் மக்களை பாதுகாக்கவும் அதே சமயத்துல போர்க்களத்துல என்னோட போராடும் மக்களுக்கு இன்னும் அதிகமா உதவவும் ஒரு பாதுகாவலர் வீரராக மாற விரும்புகிறேன் என்று லாங் ஹாஃப் சென் உறுதியாக பதிலளித்தான்.
லாங் ஜிங் you ஓரளவு ஏமாற்றமடைந்திருந்தது தெளிவாக தெரிந்தது. அவர் பெருமூச்சு விட்டார். ஆனால் இறுதியா 72 பேய் கடவுள்களை எதிர்த்து போராட நமக்கு தேவையானது மனிதகுலம் கொண்டு வரக்கூடிய மிகப்பெரிய சக்தியா இருக்கும். லாங் ஹாஃப் சென் உடனடியாக கேட்டான், அப்படியானால் பாதுகாவலர் வீரர்கள் பேய் கடவுள்களை எதிர்த்து போராடுவது சாத்தியமில்லையா? இந்த கேள்வியை கேட்டபோது லாங் ஜிங் யூவின் கண்கள் ஒரு பிரகாசத்தை வெளிப்படுத்தின. அவ்வளவுதான். உங்களுடைய உள்ளார்ந்த 97 ஆன்மீக ஆற்றலுடனும் ஒளியின் வாரிசாக உங்களுடைய புனித விழிப்புணர்வுடனும் மற்றும் ஒரு ஆதரவாக உங்களுடைய நம்ப முடியாத மனத்திறனுடனும் நீங்க ஏன் இன்னும் சில விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியாது? பழிவாங்கல் மற்றும் பாதுகாவலர்ங்கிறது வெறும் வகைப்பாடுகள்தான். ஒருவேளை நீங்க ஒரு அதிசயத்தை உருவாக்க முடியும். ஒளியின் வாரிசாக உங்களுடைய உள்ளார்ந்த திறனை அதிகபட்சமா வெளிக்கொணர ரெண்டு சிறப்புகளிலும் ஒரே நேரத்துல பயிற்சி பெறுவதுதான் உங்களுக்கு சரியான தேர்வா இருக்கலாம். லாங் ஹாஃப் சென் ஏதோ புரிந்து கொண்டதாக தோன்றியது. அதிர்ச்சியடைந்த குரலில் கேட்டான், அப்பா, நான் ஒரே நேரத்துல ஒரு பழிவாங்கும் வீரரின் திறன்களையும் திறமைகளையும் படிக்கணும்னு சொல்றீங்களா? அது சரி. இனிமேல் நான் உங்களை ஒரு பழிவாங்கும் வீரனா பயிற்சி செய்வேன். 2 வருஷத்துல நீங்க ஹாவோ யூ ஹாலுக்கு புறப்படுவீங்க. அங்க நீங்க ஒரு பாதுகாவலர் வீரனா பயிற்சி செய்வீங்க. இது உங்க ஆன்மீக ஆற்றலின் சாகுபடி வேகத்தை குறைக்கலாம். ஆனால் எதிர்காலத்துல ஒரு பழிவாங்கும் வீரனாகவும் ஒரு பாதுகாவலர் வீரனாகவும் நீங்க முன்னேற முடிஞ்சா வரலாற்றிலேயே எந்த முன்னோடியும் இல்லாத ஒரு வலிமையான வீரரா நீங்க மாறுவீங்க. நாட்கள் ஒவ்வொன்றாக நகர்ந்தன. ஓட்டின் மலையின் உச்சியில் வீரராக பயிற்சி தொடர்ந்தது. கண்ணிமைக்கும் நேரத்தில் 1.5 வருடங்கள் கடந்துவிட்டன. டாங் என்ற இனிமையான மணி ஓசை ஒலித்தது. அந்த இளைஞனின் உடல் திடீரென தங்க நிறத்தில் ஜொலித்தது. பிறகு உதய சூரியனின் பிரகாசத்தைப் போல ஒரு பிரகாசமான கத்தி வெண்மையான வானில் உடைந்து சென்றது போல ஒடுங்கியது. ஒரு மூங்கில் வாள் லேசாக அசைக்கப்பட்டது. அதன் முனை தங்க நிறத்தில் பிரகாசித்தது. அந்த சிறிய கைப்பிடி கொண்ட மூங்கில் வாளுக்கு முன்னால் இருந்த இடம் உடைந்தது. பாகம் 2. மோசமில்லை, உங்களோட ஷைனிங் சோலார் கட் இப்போதே உச்ச தேர்ச்சி நிலையில இருக்கு. இது கால அளவு மற்றும் வெப்பமாக்கலின் அளவு மற்றும் இப்போதைக்கு ஆன்மீக ஆற்றல் நிலையில மட்டும்தான் குறைவாக இருக்கு. இந்த பிரகாசமான வெட்டு பகுதியை பிடிக்க லாங் ஜிங் யூ ஒரு மூங்கில் வாளை பயன்படுத்தி அற்புதமாக செயல்பட்டார். இந்த பிரகாசமான கத்தியை மிக அழகாக பயன்படுத்திய இளைஞன் லாங் ஹாஃப் சென் தான். 1.5 வருடங்களுக்குப் பிறகு லாங் ஹாஃப் சென்னுக்கு 12 வயதாகிவிட்டது. ஓட்டின் நகரத்தில் அவனுடைய முந்தைய வாழ்க்கையுடன் ஒப்பிடுகையில் அவன் வானத்தையும் பூமியையும் தலைகீழாக மாற்றக்கூடிய அளவுக்கு வளர்ந்திருந்தான்.
12 வயதே ஆன லாங் ஹாஃப் சென் ஏற்கனவே 1.60 மீட்டருக்கு அருகில் வளர்ந்திருந்தான். அவன் தசையுடன் சிறிதும் தெரியவில்லை. அவனுடைய மெல்லிய உடலின் விகிதாச்சாரங்கள் குறைபாடற்றதாக தெரிந்தன. அவனுடைய தலையின் பின்புறத்தில் அவனுடைய கருப்பு முடி படபடத்தது. அவனுடைய மின்னும் தங்க நிற கண்கள் பளபளத்தன. அவனுடைய அசல் அழகான சிறிய முகம் மிகவும் வீரமாக மாறியிருந்தது. ஆனால் அவனுடைய தோற்றம் முன்பு போலவே குறைபாடற்றதாக தெரிந்தது. அவனுடைய உடல் அமைப்பை பார்த்தால் அவனுக்கு 14 அல்லது 15 வயது என்று சொன்னால் நிச்சயம் அதை நம்பும் மக்கள் இருப்பார்கள். இந்த நேரத்தில் லாங் ஹாஃப் சென்னின் கைகள் இரண்டும் மேலே உயர்ந்திருந்தன. ஒவ்வொன்றிலும் ஒரு எபி வாள் இருந்தது. இது ஒரு குதிரை வீரருக்கான நிலையான ஆயுதம். அவை 2 மீட்டர் நீளம், 16.5 சென்டிமீட்டர் அகலம் மற்றும் 12.3 சென்டிமீட்டர் தடிமன் கொண்டவை. இந்த வகையான குதிரை வீரனின் எப்பியின் எடை 25 கிலோகிராம். ஆனால் அவை அவனுடைய கைகளில் ஒன்றுமில்லாதது போல மிகவும் லேசாக தெரிந்தன. 1.5 வருட காலத்தில் லாங் ஹாஃப் சென் தனது தந்தையிடமிருந்து நிறைய கற்றுக்கொண்டான். அவனுடைய உள் ஆன்மீக ஆற்றல் அதன் உள்ளார்ந்த 97வது நிலையிலிருந்து பெரிதாக முன்னேறவில்லை, ஏனெனில் அது 120வது நிலைக்கு மட்டுமே வளர்ந்திருந்தது. ஆனால் அவனுடைய வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் உச்ச மூன்றாவது படி வீரரின் நிலைக்கு வளர்ந்தது, மொத்தம் 200 நிலைகள். மொத்தத்தில் அது 320 என்ற மொத்த நிலையை எட்டியது. இது நான்காவது தரவரிசையில் உள்ள ஒரு வீரரின் நிலை. அவன் ஐந்தாவது தரவரிசையில் உள்ள 330வது ஆன்மீக ஆற்றல் மட்டத்திலிருந்து வெகு தொலைவில் இல்லை. லாங் ஜிங்யூ அவனுக்குள் உறுதியான அடித்தளங்களை உருவாக்க முயன்றிருக்காவிட்டால் அவனுடைய வளரும் வேகம் இன்னும் பயங்கரமாக இருந்திருக்கும். லாங் ஜிங்யூ கண்டிப்பானவராக இருந்தாலும் ஒரு வீரனாக நான்காவது இடத்தை பிடித்த 11.5 வயது இளைஞனை பார்க்கும்போது அவனால் ஒரு திருப்தியான புன்னகையை மட்டுமே வெளிப்படுத்த முடிந்தது. நைட் கோயில் வரலாற்றில் இது முற்றிலும் முன்னோடியில்லாதது. அவரே 15 வயதில் மட்டுமே இந்த அளவிலான பயிற்சியை அடைந்தார். இருப்பினும் அவனுடைய வெளிப்புற ஆன்மீக சக்தி உச்சநிலையை எட்டியதால் லாங் ஹாஃப் சென்னின் ஆன்மீக சக்தியின் வளர்ச்சி வேகம் கணிசமாக குறைந்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக அதை பயிற்சி செய்ய அவன் தனது உள் ஆன்மீக சக்தியை வலுப்படுத்துவதை மட்டுமே நம்பியிருக்க முடியும். வீரத் தொழிலின் அடுத்த கட்டத்தை அடைந்த பின்னரே அவன் தனது வெளிப்புற ஆன்மீக சக்தியை தொடர்ந்து பயிற்சி செய்ய முடியும். தந்தையின் புகழை கேட்டு லாங் ஹாஃப் சென் ஒரு பெரிய புன்னகையை வெளிப்படுத்தாமல் இருக்க முடியவில்லை. அப்பா, இந்த பிரகாசிக்கும் சூரிய ஒளி வெட்டு சக்தி மிக அதிகமாக இருக்கு, ஆனால் அது 50 யூனிட் உள் ஆன்மீக சக்தியை பயன்படுத்துது, மேலும் சில வெளிப்புற ஆன்மீக சக்தியையும் பயன்படுத்துது.
என் ஆன்மீக சக்தி இன்னும் ரொம்ப குறைவாகவே இருக்கு. உனக்கு இன்னும் 11 வயசுதான் ஆகுது. ஷைனிங் சன்லைட் கட்ங்கிறது எந்த ஒரு சிறந்த வீரர்களும் தேர்ச்சி பெற வேண்டிய ஒரு திறமைன்னு நீ தெரிஞ்சுக்கணும். நீ பொறுமையிழந்து இருக்க முடியாது, நீ படிப்படியா முன்னேற முயற்சி செய்யணும். சரி, தயாரா இரு. இன்னைக்கு நீ எவ்வளவு நேரம் தாக்குப்பிடிக்கிறேன்னு பார்ப்போம் என்று லாங் ஜிங் யூ புன்னகையுடன் கூறினார். தந்தையின் பேச்சை கேட்டதும் லாங் ஹாஃப் சென்னின் முகபாவனை உடனடியாக தீவிரமானது. அவனுடைய கைகள் வாள்களை இறுக்கமாக பற்றிக் கொண்டன. லாங் ஜிங் யூ நகர்ந்தார். அவருடைய உடல் எடையற்றதாக தோன்றியது. ஒரு நொடியில் அவருடைய கையில் இருந்த மூங்கில் வாள் லாங் ஹாஃப் சென் முன் வந்து சேர்ந்தது. இடது கையில் இருந்த எபியை பின்னுக்கு தள்ளிய பிறகு லாங் ஹாஃப் சென் விரைவாக ஒரு அடி பின்வாங்கி அதே நேரத்தில் மூங்கில் வாளின் தாக்குதலை தடுத்தான். லாங் ஜிங் யூ தனது மூங்கில் வாளில் எந்த ஆன்மீக சக்தியையும் பயன்படுத்தவில்லை என்பது தெளிவாக தெரிந்தது. இருப்பினும் அடுத்த நொடியில் லாங் ஹாஃப் சென்னின் உடலின் முன் எண்ணற்ற மூங்கில் நிழல்கள் மழை துளிகளைப் போல தோன்றின. லாங் ஜிங் யூ ஏற்கனவே மறைந்துவிட்டார். எல்லா திசைகளிலிருந்தும் முடிவில்லாமல் மூங்கில் நிழல்கள் மட்டுமே வந்து கொண்டிருந்தன. அவை லாங் ஹாஃப் சென்னை குத்துவதை நோக்கமாக கொண்டிருந்தன. ஆனால் லாங் ஹாஃப் சென் ஏற்கனவே இதுபோன்ற சூழ்நிலைகளுக்கு பழகிவிட்டதாக தோன்றியது. அவனுடைய கைகளில் இருந்த இரண்டு எப்பிகள் காற்றில் மின்னல் வேகத்தில் நடனமாடின. மழையில் வாழை இலைகளைப் போல ஒலிக்கும் ஊதுகுழல்கள் இடைவிடாமல் ஒலித்தன.